இப்போ பங்கு சந்தையாக இருக்கட்டும், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அவங்க கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஏன்னா gold rate வந்துட்டு சடனாக குறையும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
அதாவது கோல்டு இது வரைக்கும் வரலாறு காணாமல் ஏறுது. இல்லை, கோல்டில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட போது, பலவிதமான குழப்பங்கள், பல நாட்டோட பிரச்சனைகளே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு எக்கனாமிக் ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் கோல்டில் பலவிதமான ஸ்கேம் நடக்கும். இந்த ஸ்கேம் நடக்கக்கூடியதெல்லாம் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய அரெஸ்ட் வாரண்ட் இருக்குது. அடுத்த வாரமே சில மாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் மே 6ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு அடி அடித்து திரும்ப தூக்குவாங்க. அந்த மாதிரி நிலைமை இருக்குது. ஒரு கண்டிப்பாக ஒரு இது இருக்குது, ஒரு அடி இருக்குது. அதுக்கப்புறமா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு. ஆனாலும் வெள்ளிக்கு டிமாண்டும் இந்த கோல்டுக்கு டிமாண்டும் வரதுக்கு காரணம்னா, சில கண்ட்ரியில் கோல்டே இல்லை, மைனிங்கில் கோல்டு கம்மியாகிடுச்சு. கோல்டு பண்ணக்கூடிய மைனிங்கில் கம்மியாகிடுச்சு. இப்போது ரொட்டேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துடும். இன்னும் ஒரு 4-5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்க கோல்டே ரொட்டேஷன் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்பட்டதுன்னா இன்னும் அதிகமாக தான் ஏறும். அதனால் மெட்டல் வந்து எல்லோ மெட்டல் கிடைக்குது, ஒரு பெரிய டிமாண்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு டிசிஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. அப்படி இல்லைனாலும் இது ஒரு பெரிய வீழ்ச்சி இருக்கிறத சொல்கிறார். இந்த மே 6ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி அடுத்த வாரமே வரலாம். ஸோ திங்கட்கிழமையே வரலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரேட் இது கிடையாது. இது எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனைகள் ஏற்படுத்தின்னு இருக்குது. இது இல்லாமல் நிறைய ஸ்கேம் பண்ணுறவங்கள பிடிப்பாங்க, நிறைய கோல்மால் பண்ணுறவங்கள பிடிப்பாங்க. நிறைய பேர் இந்த கோல்டை வந்து வேறு விதமாக, அதாவது என்ன சொல்கிறது, தரமற்ற கோல்டு விற்கிறவங்க அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கோல்டு வாங்குறது பார்த்து வாங்குங்க. அந்த மெட்டல் அந்த அளவு இருக்கா, அந்த அளவோட செக்கிங் இருக்கா முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மிஷின்லையும் போட்டு வாங்குங்க. கோல்டு நீங்கள் விற்க சொல்லியும் மிஷினில் போட்டு கொடுங்க, அதை வாங்க சொல்லியும் மிஷினில் போட்டு அந்த மிஷின் காட்டுதா இவ்வளோ கோல்டு இருக்குது, இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, 916னா 916 இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வாங்க. எல்லாமே போய் போய் வாங்கி ஏறப்போது சொல்லிட்டு ஏமாறாது. ஸோ ஏமாறத்துக்கான நிலைமை வந்திருக்கு. நிறைய ஏமாற்றக்கூடிய மெட்டல் நிறைய சுற்றின்னு இருக்குது. அதனால் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது இல்லாமல் கோல்டில் பெரிய ஸ்கேம் மாட்ட போகிறாங்க நிறைய பேர் அப்படின்றத சொல்கிறேன்.